வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மைதானத்திலிருந்து நீக்கப்படும் மஹிந்தவின் பெயர் அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. ஊடக சுதந்திரம் பற்றி டலஸ் பேசுவதற்கு தகுதியில்லை, அனுர அரசு பதிலடி. நான்கு புதிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சத்திய பிரமாணம். முன்னாள் அதிபர் இந்திரதாச ஹெட்டியாராச்சி காலமானார். சவுதிக்கும் இலங்கைக்கும் இடையில் ஒன்பது ஒப்பந்தங்கள் விடுக்கப்பட்ட அவசர கோரிக்கை. திருகோணமலையில் முக்கிய கரையோர பகுதி கடலுக்குள் உள்வாங்கப்படும் அபாயம். கரும் புகையை வெளியிடும் வாகனங்கள் இனி கருப்பு பட்டியலில் வந்தது எச்சரிக்கை. எமது கடல் வளத்தை வெளிநாடுகளுக்கு கூறு போட்டு விற்கப் போகிறார்களா? குற்றம் சாட்டும் நா வர்ணகுலசிங்கம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பெயர் நீக்கப்படும் என இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகே தெரிவித்துள்ளார்.
ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அதன் கட்டுமானத்தில் பெரும் தொகை வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் வளாகம் இப்போது பாழடைந்த நிலையில் இருப்பதாகவும் அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயரில் மைதானம் காணப்பட்டால் எந்த தனியார் துறை முதலீட்டாளர்களும் இணைந்து விளையாட்டு வளாகத்தை நடத்துவதற்கு பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். ஒரு வருடத்திற்கு முன்பு விளையாட்டு வளாகத்திற்கு என கொண்டுவரப்பட்ட ஒரு கொள்கலன்களில் மில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஜெனரேட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விளையாட்டு வளாகத்தில் உள்ள பொருட்களின் பட்டியல் எதுவும் இல்லை எனவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
ராஜபக்சக்களின் அரசாங்கத்தில் இரும்பு கரம் கொண்டு ஊடக சுதந்திரம் நசுக்கப்பட்ட போது அந்த அரசாங்கத்தின் முக்கியஸ்தராக இருந்த டலஸ் அழகப்பெரும ஊடக சுதந்திரம் பற்றி பேசுவதை காட்டிலும் முரண்பாடானது வேறு எதுவும் இல்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் டலஸ் அழகப்பெரும நேற்று முன்தினம் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் தாமும் அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஊடக அமைச்சர் டலஸ் அழகப்பெரும தற்போதைய அரசாங்கம் ஊடக அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நூற்றி ஏழு நாட்களில் ஊடகங்கள் குறித்து அரசாங்கம் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டலஸ் அழகப்பெருமவின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். குறித்த அறிக்கையில் ஊடக சுதந்திரம் பற்றி டலஸ் அழகப்பெரும எழுப்பியுள்ள கவலை எந்த அளவுக்கு நேர்மையானது என ஆராய வேண்டியுள்ளது. ராஜபக்சர்களின் ஆட்சியில் ஊழல் மற்றும் மோசடிகளை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர்களுக்கு நேர்ந்த விபரீதங்களை அனைவரும் நன்கறிவர். டலஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின் மூலம் அவரது தலைவர்கள் செயல்பட்ட விதம் கண்முன்னே வந்து செல்கிறது. ஊடகவியலாளர்கள் பல்வேறு அரசாங்கங்களின் கீழ் பழிவாங்கப்பட்டமை மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டமை குறித்து ஏனையவர்களை விடவும் எமக்கு சிறந்த புரிந்துணர்வுள்ளது. எனவே இதுபோன்ற செயல்பாடுகள் மீண்டும் ஏற்படாதிருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கு பின்னிற்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
நான்கு புதிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.
இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான R M S Rajakaruna, Menaka Wijesundara, Sampath P Abeykoon மற்றும் M S K P Wijeratne ஆகியோரே புதிய உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்றனர். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான இந்திரதாச கெட்டியாராச்சி தனது தொன்னூற்றி ஒன்பதாவது வயதில் இன்று காலமானார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு பிரவேசித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று வரை பதினேழு ஆண்டுகள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட தென்னை தொழில்கள் மற்றும் பயிர் பல்வகைப்படுத்தல் அமைச்சு பதவிகளையும் வகித்துள்ளார். அன்னாரின் பூதவுடல் தற்போது பொரளை ஜெயரத்ன மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை இரவு முதல் ஹேனேகம பொகுனுவிட்டவில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. அதன்படி இறுதிக்கிரியை புதன்கிழமை பொகுனுவிட்ட ஹேனேகம ஜனசெத பொது மயான பூமியில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த இரண்டு வருடங்களில் தேசிய அடையாளத்தை பாதுகாத்து உற்பத்தி செய்யப்படும் பல சுற்றுச்சூழலுக்கு உகந்த தயாரிப்புகளை அறிமுகப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துன்னித்தி தெரிவித்துள்ளார்.
அண்மையில் மருதானையில் உள்ள வெகா இன்னோவேஷன்ஸ் நிறுவனத்தின் உற்பத்தி செயல்முறையை ஆய்வு செய்ய சென்றிருந்த போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். உலகின் மூன்றாவது வேகமான மின்சார காராக கருதப்படும் வெகா மின்சார காரை வெகா இன்னோவேஷன்ஸ் உருவாக்கியுள்ளது. நூறு சதவீதம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மின்சார முச்சக்கர வண்டிகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட பிற தயாரிப்புகளை அமைச்சர் ஆய்வு செய்தார். தேசிய மற்றும் சர்வதேச அளவில் இதுபோன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த தயாரிப்புகளை ஊக்குவிப்பதற்கான தடைகளை நீக்க கொள்கை முடிவுகளை எடுக்க அரசாங்கம் தயங்காது என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
நிர்மாணிக்கப்பட்டு பல ஆண்டுகளாக மக்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கும் ஐநூறு சவுதி வீட்டு திட்டத்தை கூடிய விரைவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி வைக்குமாறு இலங்கைக்கான சவுதி தூதுவர் ஹாலித் ஹமூத் நாசர் அல் தாசம் அல் ஹக்தானி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அத்தோடு சவுதிக்கும் இலங்கைக்கும் இடையில் பல துறைகளை சார்ந்த ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கச்சாத்திடுவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சவுதி தூதுவர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்குறிப்பிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் சவுதி வீட்டு திட்டம் குறித்து பேசப்பட்டது. சுனாமி பேரழிவில் வீடுகளை இழந்த மக்களுக்கு சவுதி அரசாங்கம் ஆயிரம் வீட்டு திட்டத்தை ஆரம்பித்து அதன் முதல் கட்டமாக ஐநூறு வீடுகளும் பாடசாலை, பஸ் தரிப்பிடம் மற்றும் விளையாட்டு மைதானம் என பூரண வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்து பல ஆண்டுகளை கடந்துள்ளது. ஆனால் இதுவரையில் அந்த வீடுகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இறுதியில் நீதிமன்றம் குறித்த வீடுகளை இன விகிதாசார அடிப்படையில் வழங்குமாறும் அதன் பிரகாரம் எழுபது வீதம் முஸ்லிம்களுக்கும் ஏனையவர்களுக்கு முப்பது வீதமும் வழங்குமாறு தீர்ப்பளித்திருந்தது. எனவே இந்த வீடுகளை காலதாமதமின்றி மக்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் சுற்றுலாத்துறை ஊக்குவிப்பு, துறைசார் நிபுணத்துவம் கொண்ட பணியாளர்களை சவுதிக்கு உள்வாங்குதல் மற்றும் இருதரப்பு தொழில்துறை வளர்ச்சி போன்ற விடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
உள்ளூர் சந்தையில் புளி பற்றாக்குறை காரணமாக ஒரு கிலோகிராம் புளியை இரண்டாயிரம் ரூபாய் சில்லறை விலையில் விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு ரூபாவுக்கு விற்கப்பட்ட ஒரு கிலோகிராம் புளி தற்போது இரண்டாயிரம் ரூபாவுக்கு விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக ஹட்டன் வியாபாரிகள் தெரிவித்தனர். இந்த நாட்களில் புளிய மரங்களில் அறுவடை இல்லை என்றும் மார்ச் மாத இறுதியில் புளி அறுவடை முடியும் வரை இந்த பற்றாக்குறை தொடரும் என்றும் வியாபாரிகள் தெரிவித்தனர்.
திருகோணமலை நகரில் அரிசி விலையை அதிகரித்து விற்பனை செய்த இரு கடைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ஒரு கடையில் சிவப்பு அரிசி இருநூற்றி எண்பது ரூபாவுக்கும் இன்னொரு கடையில் வெள்ளை பச்சை அரிசி இருநூற்றி எழுபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதை உறுதிப்படுத்திய பின்பு இரு கடைகளுக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் திருகோணமலை மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆக குறைந்தது ஒரு லட்சம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்த நேரிடலாம் என நுகர்வோர் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
திருகோணமலை வீரநகர் கரையோர பகுதியில் உள்ள மக்களின் குடியிருப்பு பகுதி திடீரென கடலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதனால் அந்த பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
கடந்த சில நாட்களாக கடலரிப்பின் காரணமாக அப்பகுதி கடலுக்குள் உள்வாங்கப்பட்டு வருவதாகவும் இவ்வாறான காட்சியை தம் வாழ்வில் முதல் முறையாக காண்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கடலரிப்பினால் கடற்கரையை அண்டி காணப்படும் சில வீடுகளின் மதில்கள், அத்திவாரம், சுவர்கள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இக்கடற்பகுதியில் பாரிய இரும்பு பின்னல் தொகுதி ஒன்று கரையின் நீளமான பகுதிக்கு வெளிவருவதாகவும் இது என்ன என்பது தொடர்பில் அறிய முடியாதுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். கடலரிப்பிலிருந்து தம்மை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கரும்புகையை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் இணைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் போக்குவரத்து போலீசார் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் ஒன்றிணைந்து சோதனை நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளனர். கரும்புகை வெளியிடும் வாகனங்கள் கண்டறியப்பட்டு அதன் சாரதிகளின் அனுமதி பத்திரத்தை போலீசாரும் வாகனத்தின் வருமான அனுமதி பத்திரத்தை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளும் பொறுப்பேற்க உள்ளனர். அதன் பின்னர் பதினான்கு நாட்களுக்குள் குறித்த வாகனம் கரும்புகை வெளியிடுவதற்கான காரணம் கண்டறியப்பட்டு அதனை நிவர்த்தி செய்தாக வேண்டும். பின்னர் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரிகள் முன்னிலையில் வாகனம் ஓட்டி காண்பிக்கப்பட்டு கரும்புகை வெளியாகவில்லை என நிரூபிக்கப்பட்டால் மாத்திரமே அந்த வாகனத்தை தொடர்ந்தும் பயன்பாட்டில் வைத்திருக்க அனுமதி வழங்கப்படும். இல்லையெனில் வாகனங்களை கருப்பு பட்டியலில் இணைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குறித்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகை நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழர் பகுதிகளில் பொருட்கள் கொள்வனவு களை கட்டி வருகிறது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பொதுச் சந்தையில் பொருட்களை கொள்வனவு செய்வதை இன்றைய தினம் அவதானிக்க முடிந்தது. வர்த்தக நிலையங்களிலும் ஏனைய வியாபார ஸ்தலங்களிலும் வியாபாரம் களை கட்டிய நிலையில் மக்கள் புத்தாடைகளையும் ஏனைய வீட்டு பாவனை பொருட்களையும் மண்பானை, மண்சட்டி போன்ற பொங்கலுக்கான பொருட்களை கொள்வனவு செய்வதை காண முடிந்தது. ஐரோப்பிய நாடுகளை கூட்டி வந்து எமது கடல் வளத்தை கூறு போட்டு விற்கப் போகிறார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என வடமராட்சி வடக்கு சமாசங்களின் உபத்தலைவர் நா வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஐரோப்பிய நாடுகளோட கதைச்சு இந்த கடல்களை வந்து விற்கிற பிளானோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இதுவரை காலமும் எந்த ஒரு கடற்தொழில் அமைச்சரும் வந்து ஐரோப்பிய நாடுகளோட பேசணும்னு சொல்லி எந்த விதமான வசனமும் பாவிக்கல, பேசவும் இல்லை, அப்படி ஒரு நடைமுறையும் இல்லை, செயற்பாடும் இல்லை. ஆனால் இன்றைக்கு புதுசாக வந்த கடற்தொழில் அமைச்சர் வந்து இப்படி ஒரு வசனத்தை பாவிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. ஏன் ஐரோப்பிய நாடுகளை கூட்டியிருந்து எங்கள் இந்த கடல்களை விற்று எங்களை நாசமாக்குற பிளான்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுகிறது. ஆனால் இதுகள் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு எங்கள் இந்த கடற்தொழில் சங்கங்கள் மௌனமாக இருக்கிறது ஏனென்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கடற்தொழில் வளங்கள், கடற்தொழில் போகிற போக்கு, பிழையான போக்கில் போய் கொண்டிருக்குது. எங்களது மக்கள் எல்லாரும் எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னென்று போட்டு தங்கள் தாங்களே பேசாமல் இருக்கிறீர்கள். ஆனால் இப்படியே நீங்கள் இருப்பீர்களா இருந்தால் ஆனால் வருங்காலம் எப்படி போக போதோன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கு உண்மையின்படி கடத்தொழில் சம்பந்தமாக சில சில பிரச்சனைகளை வந்து யாரும் வந்து குரல் கொடுக்கறது இல்லை. அதுக்கு ஒரு மீடியா வழியாவோ எங்கேயோ வந்து பேசுகிறதும் இல்லை, பேசு பொருளே இல்லாமல் போய்விட்டது. உண்மையாக இடக்கிட எங்கேயா இருந்துட்டு எங்களுடைய அண்ணாமலை அண்ணன் வந்து இடக்கிட குரல் கொடுப்பார். அதே மாதிரி வந்து எல்லாரும் குரல் கொடுக்கணும். சகல சங்கங்களும் வந்து இதுகளுக்கு எதிரான முறையில் எங்களோட கடத்தொழில் வள சட்டங்களுக்கு எதிரான முறையில் குரல் கொடுக்கணும். நீங்கள் எல்லாரும் பேசாமல் இருப்பீர்களாக இருந்தால் ஆனால் குறுகிய காலத்தில் எங்களோட கடல் வந்து எல்லா நாடுகளுக்கும் விற்கப்பட்டு எங்களோட கடல் வளங்கள் அழிக்கப்பட்டு நாங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் வேறு தொழில்களை நாடி நாடி போக வேண்டிய ஒரு கட்டம் ஏற்படும் எங்களுக்கு.
டிப்பர் ரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாக ஹம்பாந்தோட்டை துறைமுக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹம்பாந்தோட்டை இன்வெஸ்ட்மெண்ட் கல்பாய சந்தையில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஹம்பாந்தோட்டையிலிருந்து மிரிச்சவில நோக்கி வந்த டிப்பர் ரக வாகனம் ஹம்பாந்தோட்டையிலிருந்து அம்பலாந்தோட்டை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மற்றொருவர் காயமடைந்து ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் டிப்பர் வாகனத்தின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹம்பாந்தோட்டை துறைமுக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிறந்த தின நிகழ்வு வவுனியாவில் இன்று காலை இடம்பெற்றது. வவுனியா புகையிரத நிலைய வீதியில் உள்ள நினைவு தூபியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. சுத்தானந்த இந்து இளைஞர் சங்கம் மற்றும் வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அவரது சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சுவாமி விவேகானந்தர் தொடர்பான நினைவுரைகளை தமிழ்மணி அகலங்கன் மற்றும் மாணவர்கள் வழங்கியிருந்தனர். நிகழ்வில் சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்க தலைவர் ப சத்தியநாதன் மற்றும் உறுப்பினர்கள், நகரசபை செயலாளர் ஆ பாலகிருபன், உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்க தலைவர் ரவீந்திரன், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தபால்பெட்டி சந்தை அருகில் கேரள கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். விசுவமடுவைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான இளைஞனே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த நபர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பன்பில கேனவத்த பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காலி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இவர் மோட்டார் சைக்கிள்களை திருடி அவற்றை குற்றச் செயல்களில் ஈடுபடுவோருக்கும் போதைப் பொருள் வர்த்தகர்களுக்கும் வழங்கி வந்துள்ளார். அதன்படி காலி, பேருவளை மற்றும் பொத்தல ஆகிய போலீஸ் பிரிவுகளுக்குட்பட்ட பிரதேசங்களில் திருடப்பட்ட ஐந்து மோட்டார் சைக்கிள்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.